بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் நாம் சஃபூத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அதன் விளக்கங்களை தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையிலே நாம் பாதிக்கு சூரத்துல் பக்ராவினுடைய பாதி சூறாவிற்கு மேலாக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஆயத்துகள் வரிசையில் பார்த்தால் இதுவரைக்கும் நாம் 230 ஆயத்துகளை பூர்த்தி செய்துவிட்டு 231வது ஆயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதா தல்லக்துமுன் நிசா ஃபபலகன அஜலஹுன்ன என்று ஆரம்பிக்கும் அந்த ஆயத்திலிருந்து வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன் என்று முடியும் ஆயத்து வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். 231 இன்னும் 232வது ஆயத்தினுடைய விளக்கங்களை நாம் காண முயல்கிறோம். சரி, பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இது 336வது பாடம், 336, 336வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடத்திலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தலைப்பு என்ன என்றால், அதாவது இரண்டில் ஒன்று அழகிய முறையில், இரண்டில் ஒன்று அழகிய முறையில் என்ற தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். இரண்டில் ஒன்று, இரண்டுல ஏதாவது ஒன்றை செய்யுங்க, அதுவும் நல்ல முறையில செய்யுங்க, அழகான முறையில. அதுல அதாவது ஒன்று வந்து மஅரூஃபான முறையில, இன்னொன்று உபகாரமான முறையில. என்ன, ஒருத்தர் தலாக் விட்டுட்டாரு, தலாக் விட்டு பெண் இத்தால இருக்கிறான்னு சொல்லி சொன்னா, அந்த இத்தா முடியும் காலம் வந்துருச்சுன்னு சொன்னா, ஒன்றும் அந்த பெண்ணை நீங்க சேர்ந்து வாழ, அதாவது திருப்பி ரஜாத் எதுல மீட்டக்கூடிய உரிமை அந்த கணவருக்கு இருக்கிறதோ அப்படிப்பட்ட தலாக் விடப்பட்ட பெண்மணியை நீங்கள் மீட்ட நாடினால் திரும்ப மீட்டிக் கொள்ளுங்கள். மீட்டுன்னு நினைக்கிறீங்க, திரும்ப மீட்டிக்கங்க, பிரச்சனை இல்லை. என்ன, அதே நேரத்துல நீங்கள் அவர்களை விடணும்னு நினைச்சீங்கன்னா, அப்போ மீட்டுன்னு நினைச்சாலும் அது மீட்டக்கூடிய சாதாரண விஷயம் இல்லை. மீட்டுற நோக்கம் என்ன இருக்கணும்? மஅரூஃபான முறை, நல்ல முறையில அந்த பெண்மணிகளோடு நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல. சரி, விட நினைக்கிறீங்க, மீட்ட வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்போ சர்ரிஹூஹுன்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள விட்டுருங்க. எப்படி விடணும்? இஹ்சான், அழகான முறையில், உபகாரத்தோட, அவங்களுடைய குறைய சொல்லி அவங்கள பரத்தி ஒரு கேவலப்படுத்தி அப்படி இல்லாமல், அதே மாதிரி அவங்களுக்கு தொந்தரவு செய்து அந்த மாதிரி இல்லாமல் அழகான முறையில் என்ன செஞ்சுங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்கள அழகான முறையில் அவங்கள விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ அழகான முறையில் விடுங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்கள்ட்ட என்ன செய்யாதீங்க, தொல்லைப்படுத்தி கஷ்டப்படுத்தி சிரமங்களை கொடுத்து இந்த மாதிரி இல்லாமல் என்ன செய்யுங்க, ரெண்டு விஷயத்துல, அதாவது ரெண்டு விஷயத்தையுமே அழகான முறையில் தேர்ந்தெடுத்து அதை முடிச்சு விடுங்க. விடுறா இருந்தாலும் அழகான முறையில் விட்டுருங்க. அதே மாதிரி என்ன செய்யக்கூடாது, அவங்கள போட்டு தொல்லை பண்ணக்கூடாது. நீங்கள் அதே மாதிரி அவங்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இது அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத்தாக இருக்குது திருமணங்கிறது. தலாக்குங்கிறது உண்மையிலே என்னது, ஒரு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத, அதாவது அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு உண்டான, அல்லாஹு தஆலா மிகவும் வெறுக்கக்கூடிய கோபப்படக்கூடிய ஒரு செயல், ஹலாலான செயல் தான். ஆனால் அல்லாஹ்வுடைய கோபத்தை உருவாக்கக்கூடிய செயல், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய செயல். அதை அனாவசியமாக தேவையில்லாமல் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டிய இழிநிலை ஏற்படுகிறது. அதனால் நீங்கள் அந்த ரெண்டு விஷயத்துல எதையாவது ஒன்று செய்யுங்க. செய்யும்போது திருப்தி அழகான முறையில் செஞ்சிருங்க, எந்த குறை ஏற்படாமல். சரி, அதே மாதிரி அவங்கள வந்து என்ன செய்யாதீங்க, அடுத்த பக்கம் அடுத்த உரிமையில் அவங்க போறதுக்கு தடை செய்யாதீங்க. இது போன்ற விஷயங்களை தான் ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்றை செய்யுங்க, அது அழகான முறையில செய்யுங்க, அழகான முறையில செய்யுங்க. ஒன்று அழகான முறையில அவங்கள சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க, இல்லை உபகாரமான முறையில அவங்கள விட்டுருங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று, அதுவும் நல்ல முறையில செய்யுங்க என்பது இந்த தலைப்பை நாம் இங்கு கொடுத்திருக்கிறோம். பாருங்க, இப்ப இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் கிதாபுடைய ஆசிரியர் இது சம்பந்தமான என்னென்ன விஷயங்களை கூறுகின்றார் அந்த ஆயத்தின் கீழ் என்பதை நாம் பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் காண்போம். ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف. இப்போ இந்த ஆயத்துடைய அர்த்தத்தை நம்ம சொல்லிட்டோம். இந்த இடத்துல தலைப்பு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய விஷயத்தின் அடிப்படை என்பதனால் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம இங்கே சொல்லிட்டு போகிறோம். ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒண்ணுங்கும் போது அம்சிகோஹுன்ன பி மஅரூஃபின், அழகான முறையில மஅரூஃபான முறையில அவர்களை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், அதாவது அவங்கள திருப்பிடுங்க. அவு சர்ரிஹூஹுன்ன பி மஅரூஃபின், அல்லது அழகான முறையில அவங்கள என்ன செய்யுங்க, விட்டுருங்க. இந்த ரெண்டு தான். வலா தும்சிகூஹுன்ன லிராரன் லி தஅதது, அவங்களுக்கு இடையூறு செய்யற மாதிரி எதையுமே நீங்க செய்யாதீங்க. அவங்கள தடுத்து வச்சுக்கொள்றதோ பிடித்து வைத்துக் கொள்றதோ இது போன்ற விஷயங்கள் செய்யாதீர்கள் என்று இந்த ஆயத்துடைய அர்த்தம். இப்போ அதனுடைய தஃசீரை பார்க்க போற வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத் தஃசீர். وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ. وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ, நீங்கள் தலாக் விட்டால், அன் நிசா பெண்களை, நீங்கள் பெண்களை தலாக் விட்டு விட்டால், ஃபபலக்ன அஜலஹுன்ன, ஃபபலக்ன அஜலஹுன்ன அவர்களுடைய தவணை நெருங்கிவிட்டால், அவருடைய தவணை முடியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டதென்றால், அப்ப நெருங்கிவிட்டது. இந்த நேரத்தில் அதாவது இதா தல்லக்தும் யா மாஷர் ரிஜால், ஓ ஆண்களினுடைய கூட்டமே, நீங்கள் தலாக் விட்டு விட்டால், அன் நிசா உங்கள் மனைவிமார்களை, தலாக்கன் ரஜஇயன், அப்போ ரஜஇயான தலாக், ரஜஇயான தலாக் என்பது நம்ம சொன்னோம் மீட்டக்கூடிய உரிமை இருக்கிற தலாக், மீட்டக்கூடிய உரிமை பெற்ற தலாக். ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை தலாக் விட்டான்னு சொன்னா அவர் என்ன செய்து கொள்ளலாம், தாராளமாக அந்த பெண்மணியை மீட்டிக் கொள்ளலாம்.
ஆனால் என்ன, இதா முடிகிறதுக்குள்ளே என்ன செய்யணும், மீட்டணும். அதை மீட்டுற விஷயத்தில் மற்றவர்களை விட கணவனுக்கு தான், ஏன்னா ஹக்கு பி ரத்தி ஹின்னங்கிற மாதிரி கணவனுக்கு தான் முழு உரிமை இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் உரிமை ப்ரிஃபரன்ஸ், அதே மாதிரி மீட்டக்கூடிய உரிமை இருக்குது. மற்றவங்க அதுக்கு பிறகுதான். அப்போ இதா முடிஞ்சுதான் என்ன செய்ய முடியும், அவங்க எதுவும் செய்ய முடியும். சரி, இவர் இதா முடிஞ்சுன்னா இவர் என்ன செய்ய வேண்டும், திருமணம் செய்ய முடியும். அதாவது ரெண்டாவது முதல் திருமணம் போல தான் செய்ய முடியுமே ஒழிய மற்றவர்களை போன்று இவருக்கும் எனது அதே உரிமை தான் இருக்குது. சரி, அப்போ ரஜஇயான தலாக் நீங்கள் உங்களுடைய பெண்களை விட்டு விட்டால் வகாரபின இன்கிலா உல் இத்தத்தி, இத்தாவுடைய முடிவின் காலம் அவர்களுக்கு நெருங்கிவிட்டது. அதுவும் என்ன செஞ்சு நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதாவது இது வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஆண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு கட்டளை, ஆண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கட்டளை ஒரு பெண்ணுடைய விஷயத்துல. ஏன்னா எந்த முறையில் நடந்து கொள்ளணும், இதான் முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளோ முறையில் நடந்து கொள்ளணுங்கிற விஷயத்தையும், அதாவது நீங்க வந்து ரஜஐயத் செய்யக்கூடிய அளவுக்கு தான் அதில் என்ன இருக்கு, டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்யறது, ஒன்று ரஜஐயத் செய்யறது இல்லை அப்படின்னு சொன்னா என்ன செய்யறது, அவங்கள விட்டுறது. சரி, இந்த ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும். அப்போ அதில் என்ன பிளவு வர மாதிரி சண்டை வர மாதிரி என்ன செய்யக்கூடாது, திரும்ப அவங்கள்ட்ட மோதாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்போ இதுதான் அல்லாஹ் தஆலா அங்க சொல்றான், அம்சிக்கு ஹுன்ன பி மஅரூஃபின். இப்போ இந்த இது ஆயத்தே வந்து நம்ம சொன்ன மாதிரி மஅக்கல் இப்னு யசார் ரஹமத்துல்லா ரதியல்லாஹு தஆலா அவங்களுடைய விஷயத்தில் இறங்குனதுங்கிறத நம்ம சொன்னோம். அவங்களுடைய அந்த சம்பவத்தை, அந்த மஅக்கல் இப்னு யசார் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரியுடைய கணவர் அவர்களை தலாக் விட்டதும் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்களை நம்ம சபபு நுசூல சொன்னோம். அது சம்பந்தமாகத்தான் இந்த ஆயத்தும் இறங்கி இருக்கிறத பார்க்குறோம். சரி, ஃபபலகன அஜலஹுன்னு அவங்களுடைய இத்தா முடிகிற காலம் நெருங்கிடுச்சு, இத்தா முடிவுக்கும் அவங்க நெருங்கிட்டாங்க. அப்படிங்கிற நேரத்தில் ஒன்று என்ன செய்யறது, அவங்க இந்த மாதிரி ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள சேர்த்து வைக்கிறது, இல்லைன்னா அவங்கள பிரித்து விட்டுறது, இதுதான் செய்யறது. ஃபஅம்சிக்கு ஹுன்ன பி மஅரூஃபின் அவ் சர்ரிஹு ஹுன்ன பி மஅரூஃபின் அவ் ஃபஅம்சிக்கு ஹுன்ன பி மஅரூஃபின், அவர்களை என்ன செய்யுங்க, திருப்பிக் கொள்ளுங்கள். அம்சிக்கு ஹுன்னங்கிறது ராஜிஹு ஹுன்னு சொல்லலாம். அவங்கள திருப்பிக் கொள்ளுங்கள் பி மஅரூஃபின், அதாவது அவங்களுடைய ரஜாத்தின் மீது எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த மாதிரி. உதாரணமா அதாவது கவுலை கொண்டு திருப்பி கொள்ளலாம். அது மாதிரி அது மத்திய கொண்டு தான் திருப்பணும்னு இல்லை, கவுலை கொண்டு சொல்றது, வாயை அதாவது வாயால் சொல்வது முதல்ல நல்ல விஷயமா இருக்குது. இந்த மாதிரி என்ன செய்யறது, அவங்கள சொல்லின் மூலமாக திருப்புறது ரொம்ப பெரிய விஷயம்தான். அவங்கள வந்து வத்தியின் மூலமாக திருப்புறதை விட சொல்லின் மூலமாக திருப்புறதும் ஒரு பெரிய ஒரு முக்கியமான, அதாவது ஒரு மாரூஃபான செயலாக இருக்குது அவங்களுக்கு. அதாவது ஒரு அதில் ஒரு நலவு இருக்குது, அந்த மாரூஃபான செயல் அதுலேயும் இருக்குது. சரி, இது வந்து இந்த இடத்துல வந்து சாபித்து பின் யசார், மாக்கல் பின் யசாருடைய சம்பவம் நம்ம அந்த பின்னாடி உள்ள ஆயத்துல வருது. இதுல வந்து சாபித்து பின் யசார் அப்படிங்கிற சஹாபி, சாபித்து பின் யசாருங்கிற சஹாபியுடைய விஷயத்துல தான் இந்த ஆயத்து இறங்குச்சு. என்னன்னு சொன்னா அவர் என்ன செஞ்சார், தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்டார். எந்த அளவுக்கு சொன்னா அந்த இத்தாவுடைய காலம் முடிய நெருங்கிடுச்சு. இத்தாவுடைய காலம் என்ன செய்யுது, முடிய நெருங்கிடுச்சு. இப்போ திருப்பிட்டார் அவளை. அவளை திருப்பிட்டு எந்த நெய்யத்தில் திருப்பினாருன்னு சொன்னா அவளுக்கு இடையூறு கொடுக்கணும், அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கணுங்கிற எண்ணத்துல என்ன செஞ்சாரு, அந்த பெண்மணியை திருப்பினார். திருப்பினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா மாரூஃபான நோக்கம் கிடையாது, நல்ல நோக்கம் இல்லை. அதில் திருப்பினதுடைய நோக்கம் அவங்களை என்ன செய்யணும், தொல்லை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல அந்த பெண்மணியை திருப்பினார். அதான் சொன்னாங்க சாபித்து இப்னு யசார் ரலியல்லாஹுடைய விஷயத்துல தான் இருந்துச்சு. அதாவது ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்டாரு, அவளுடைய இதா முடியக்கூடிய நேரம் நெருங்கிட்டு, ஆனா என்ன செய்யறாரு, அவளுக்கு இது எதிராக கொடுக்கணும், கஷ்டம் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி மீட்டுறாரு. வேற ஒரு பக்கமும் போகவும் விட மாட்டிருக்காரு. பிறகு என்ன செய்யறாரு, தலாக் விடுறாரு, பிறகு இத்தால இருக்க சொல்றாரு. அப்ப இத்தாவுடைய காலம் நெருங்கிடுச்சுன்னு சொன்னா திரும்ப என்ன செய்யறாரு, மீட்டிக் கொள்றாரு. இப்படி என்ன செய்ய அவர் மீது இத்தாவை நீட்டி கொண்டுகிட்டே இருக்கிறார். அப்ப இதைத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், தடுத்தான். அதே மாதிரி அதை கண்டிச்சான். அது விஷயமா தான் இந்த ஆயத்துல முக்கியமா பேசப்படுது. இந்த ஏன்னா எந்த அளவுக்கு அதுல வந்து அல்லாஹ்வுடைய கோபம் வரக்கூடியதாக இருக்கு. அப்ப அதுங்க ஃபாம்சிக்கு ஹுன்ன பி மஅரூஃபின் அவ் சர்ரிஹு ஹுன்ன பி மஅரூஃபின். அப்போ அவங்களை என்ன செய்யுங்க, அழகான முறையில் அவங்கள சேர்த்து பிரித்து கொள்ளுங்கள், திருப்புங்கள். அவ் சர்ரிஹு ஹுன்ன பி மஅரூஃபின், அல்லது அவங்களை என்ன செய்யுங்க, அழகான முறையில் அவங்கள விட்டுருங்க. ஐ ஃபராஜிஉ ஹுன்ன மின் கைரி லிராரின், எந்தவித இடையூறும் இல்லாமல் அவர்களை திருப்பி விடுங்கள். வலா அதன், எந்தவித நோயினும் இருக்கக்கூடாது. ஐ உத்ருக்கு ஹுன்ன, அவர்களை அப்படியே விட்டுருங்க. ஹத்தா தன்கலி இத்தத்து ஹுன்ன, உத்ருக்கு ஹுன்ன, அவளை விட்டுருங்க. ஹத்தா தன்கலியா இத்தத்து ஹுன்ன, அவளுடைய இத்தாவுடைய காலம் முடியும் வரைக்கும். பி இஹ்சானின், உபகாரமான முறையில விட்டுருங்க. மின் கைரி தத்வீலில் இத்தத்தி அலைஹின்ன, அப்போ அவர்கள் மீது இத்தாவை நீட்ட வேண்டும், நீட்டாமல், அதாவது அவள் மீது இத்தாவை நீளம் படுத்த நீட்டாம, திரும்பி திருப்பி விட்டு விட்டு நீட்டாம உபகாரமான முறையில் அவளுடைய இத்தா கழியும் வரை அவங்களை அப்படியே என்ன செய்யுங்க, விட்டு விடுங்கள் என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். அதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கு. அப்போ அதில் என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி என்ன செய்ய, ஏன்னா வந்து அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வருது. அபு முசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஷ்அரியின், அபு முசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்களே, அஷ்அரி கூட்டத்தை சார்ந்தவங்க, அஷ்அரியின்கள் அவர்கள் மீது கடுமையான கோபம் கொண்டாங்க. அப்போ அபு முசா ரலியல்லாஹு வந்தாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அஷ்அரியின் மீது கடுமையான கோபம் கொள்றீங்களே, கோபமாக இருக்கீங்களா, காரணம் என்ன என்று கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, உங்களில் ஒருத்தர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் ஒருத்தர் என்ன செய்றாரு, தலாக் விட்டார், நான் தலாக் விட்டேங்கிறார், திடீர்னு என்னது நான் மீட்டிட்டேன்னு சொல்றாரு. அப்போ இது முஸ்லீம்களுடைய தலாக்கில் கட்டுப்பட்டது கிடையாது. அப்போ அவளுடைய தலாக்கு விடுங்க, ஒரு முறை தலாக் விட்டீங்கன்னா என்ன அவளுடைய இதா இப்போ அவங்களுடைய என்னது இது தலாக் விட்டீங்கன்னு சொன்னால் என்னது அவங்க இதா முடியறதுக்குள்ள ஒரு தடவை என்ன செய்யுங்க, மீட்டுன்னா மீட்டிக்கொள்ளுங்க. நான் மீட்டுவதனுடைய நோக்கமும் என்ன இருக்கணும், அவங்களுக்கு இடையூறு செல்வதாக இருக்கக்கூடாது. இந்த பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால என்னது கோவப்படுறோன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இப்னு அப்பாஸ்லான்னு சொல்றாங்க, அதாவது என்னது தலாக்குடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்ன இருக்கோ அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை மதிச்சு நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அது பின்னாடி அது விஷயமா விளக்கங்கள் வருது. அவலா தும்சிக்கு ஹுன்ன திராரன் லி தாத்தது, வலா தும்சிக்கு ஹுன்ன நீங்கள் அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அவங்களை என்ன செய்யாதீங்க, தடுக்காதீங்க. எதுக்கு? அவங்களுக்கு தொல்லை கொடுப்பதற்காக வேண்டி. திராரன்னா நீங்க தொல்லை கொடுப்பதற்காக, லி தாத்தது நீங்கள் அவங்களை அநியாயம் செய்தவர்களாக, நீ அநியாயம் செய்வதற்காக வேண்டி, வரம் மீறுவதற்காக வேண்டி அவர்களை என்ன செய்யாதீங்க, தடுத்து வைத்து இடையூறு கொடுப்பதற்காக தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது நீங்க ரஜாத்தை கொண்டு உங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு இடையூறு செய்வதாக ஆகிவிடக்கூடாது. அது ஒரு தவறான செயலாக இருக்கிறது. ஏன்னா அதுதான் சொன்னாங்க, அதில் சாபித்து யசார் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதுதான் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? இது போல அவங்க மீட்டினதே அந்த பெண்மணிக்கு இடையூறு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீட்டினாங்க. அதனாலதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். வலா தும்சிக்கு ஹுன்ன திராரன் லி தஅதது ஐ லா துராஜிஉ ஹுன்ன இராதத்தல் இத்ராரி பிஹின்ன லி தظ்லிமு ஹுன்ன பில் இல்ஜாஇ இலல் இஃப்திதா. அப்ப என்னது? லா துராஜிஉ ஹுன்ன, அவர்களை நீங்கள் மீட்டாதீர்கள், இராதத்தல் இத்ராரி அவர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில், இடையூறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை மீட்டாதீர்கள். அல் இத்ராரி பிஹின்ன அவர்களை கொண்டு இடையூறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை மீட்டாதீர்கள். லி தظ்லிமு ஹுன்ன அவர்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்வதற்காக வேண்டி. அப்ப எதை கொண்டு? பில் இல்ஜாஇ அவர்களை அப்படியே என்னது இழுத்துட்டு போறதுக்கு. எதுக்கு? இலல் இஃப்திதா, அதாவது ஃபிதியா கொடுப்பதன் பக்கம். அவர் என்ன இது கடைசியில் நிர்பந்தமாயி சார் நான் உனக்கு என்ன செஞ்சுறேன், பணத்தை தந்துறேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர்களை அதன் பக்கம் ஒதுங்க செய்வதற்கு. இல்ஜானா அதில் என்னது அதன் பக்கம் ஆளை இழுத்துட்டு போயிடுறது. அப்போ அல்ஜானா ஒதுங்க வைக்கிறது, அதன் பக்கம் அவங்களை என்னது நிர்பந்தப்படுத்தி ஒதுங்க வைக்கும் அளவிற்கு நீங்கள் கொண்டு செல்லாதீர்கள். அப்போ நீங்கள் மீட்டக்கூடிய விஷயமாக இருந்தால் மீட்டுவது எதற்காக இருக்கணும்? நல்ல விஷயத்துக்காக இருக்கணுமே ஒழிய இடையூறு செய்வதற்காகவோ அவர்களுக்கு அநியாயம் செய்வதற்காகவோ இருக்கக்கூடாது. வஃபீஹி ஸஜருன், இதுல என்ன இருக்கு? எச்சரிக்கை இருக்கு. லிமா கான அலைஹின் நாசு ஹைசு கான ஜௌஜ் யத்ருக்குல் முஅத்தத்தத ஹத்தா இதா ஷாரஃபத் இன்கிலாஉல் இத்தத்தி யுராஜிஅஹா லில் இத்ராரி பிஹா லியுத்தவ்வில அலைகள் இத்தத்த லாலி ரக்பதி ஃபீஹா. அப்ப என்ன செய்யறாங்க? வஃபீஹி, இதுல வந்து ஜஜர், ஒரு எச்சரிக்கை இருக்கு, ஒரு கண்டிப்பு இருக்கு. இந்த இடத்துல ஒரு கண்டிப்பு அல்லாஹ்ல கண்டிக்கிறான். என்ன விஷயமா? லிமாக்கான அலைஹின்னாஸ், எதன் மீது மக்கள் இருக்கிறார்களோ, மக்கள் எதன் மீது அந்த நிலைச்சிருக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அல்லாஹ் எச்சரிக்கிறான், கண்டிக்கிறான். ஹைசுக்கான ஜௌஜு, ஒரு கணவன் ஆகியிருப்பதை போன்று. எப்படி எத்திருக்குள் முஅத்தத்த இத்தா, அதாவது இத்தா இருக்கக்கூடிய முஅத்தித்த யஅத்தத்த யஅத்தத்து முஅத்தித்து முஅத்தத், அப்ப முஅத்தித்தத, அப்ப எத்திருக்குள் முஅத்தித்தனா இத்தா இருக்கக்கூடிய பெண்மணியை அப்படியே விட்டு விடுவதை போன்று. ஹத்தா எது வரைக்கும் என்றால் இதா ஷாரஃபத் இன்கிலாவுல் இத்தத்தி, அப்ப இதா ஷாரஃபத் இன்கிலா அல் இத்தத்தி, இத்தாவுடைய காலம் முடிவதை அவள் நெருங்கி விட்டாள். அதாவது ஷாரஃபத்னா அதன் பக்கம் ரொம்ப அதை நெருங்கிட்டா. ஷாரஃப்னா அசல எட்டி பார்க்கறதுக்கு சொல்றது. அப்போ அதை உத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு என்னது ரொம்ப நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை முடிய போகுது. முடியக்கூடிய அளவுக்கு நெருங்கிட்டாள் என்றால் யுராஜிஹா, அவளை மீட்டிக் கொள்றான். இல் இத்ராரி பிஹா, அவளை கொண்டு இடையூறு செய்வதற்காக வேண்டி, அவளுக்கு தொந்தரவு கொடுப்பதற்காக வேண்டி அந்த பெண்மணியை மீட்டிக் கொள்கிறான். எப்போ? இத்தா முடியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. அப்போ இத்தா இருக்கக்கூடிய பெண்மணியை என்ன செய்றான்? கணவனாகிறவன் எப்படி மீட்டிக்கொள்வதை போன்று மீட்டிக் கொள்கிறான். இப்படிப்பட்ட செயல் மக்களிடம் நடக்கின்றதல்லவா, அதற்கு அல்லாஹ் எச்சரிக்கை கொடுக்கிறான். அப்போ ஃபீ சஜருல் லிமாக்கான் அலைஹின்னாசு, மக்கள் எதிர் மீது இருக்கின்றார்களோ அதை அல்லாஹ் எச்சரிக்கிறான். ஒரு மிரட்டல் கொடுக்கிறான். ஹைசுக்கான ஜௌஜ், ஒரு மனிதன் என்ன செய்யறான்? தன்னுடைய இத்தா இருக்கக்கூடியவளை விட்டு விடுகின்றான். எது வரைக்கும் என்றால் அவளுடைய இத்தா முடியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டால் அவளை மீண்டும் அவளுக்கு தொல்லை கொடுக்கிறதுக்காக திருப்பிக் கொள்றான். யுத்தவில அலைகள் இத்தத்தை, அவள் மீது இத்தாவை நீட்டுவதற்காக வேண்டி, இத்தாவை இன்னும் நீட்டுவதற்காக. லாலி ரகுபதி ஃபீஹா, அவள் விஷயத்துல ஆசை கொண்டோ அவளுடைய விஷயத்துல ஒரு எண்ணங்கள் கொண்டோ கிடையாது. மாறாக அவளை வந்து என்ன செய்யணும், நோவினை கொடுக்கணும், தொந்தரவு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவளை என்ன செய்யலாம், மீட்டுறான். லாலி ரகுபத்தினா லாலி ரகுபதி ஃபீஹா, அவளுடைய விஷயத்துல ஒரு ஈர்ப்பு இருக்குதுங்கிறதுக்காக வேண்டியோ அல்ல. அதுதான் அல்லாஹ் இங்கே சொல்றான். அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய அந்த ததுலிமும் அதாவது தாத்ததுங்கிறது நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய வரம்பு மீற அவங்களுடைய விஷயத்துல, அந்த பெண்களுடைய விஷயத்துல வரம்பு மீறுவதை கொண்டு நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள். அது அல்லாஹ்வுடைய கட்டளைகளாக இருக்குது. அதை நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்கள் அவர்களுக்கு இடையூறு செய்யாதீர்கள். ஏன்னா அல்லாஹ் ஏற்கனவே வச்சுருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்கோம், வத்தகுல்லாஹ, என்ன நீங்க என்ன செய்யுங்க, வத்தகுல், அல்லாஹ்வுடைய விஷயத்துல உங்களுடைய பெண்களை மனைவிமார்களை பயந்து கொள்ளுங்க. ஏன்னா அவங்க அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கிறார்கள். அதனால அவங்க விஷயத்துல என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் நம்மை பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் என்ன செய்யுது, இப்படி செய்யக்கூடிய செயல் இருக்குதே, இது மிகப்பெரிய ஒரு தீமைக்குரிய செயலாக இருக்குது. வமை யஃப்அல் தாலிக, யார் இது போன்ற செயல்களை செய்வார்களோ, ஃபக்கத் ஸலம நஃப்ஸஹு, தன்னைத்தானே அநியாயம் இழைத்துக் கொண்டார். ஃபக்கத் ஸலம நஃப்ஸஹுனா தனக்குத்தானே என்ன செய்து கொண்டார், அநியாயம் இழைத்துக் கொண்டார்.
அப்படின்னா என்ன? அதாவது I my யும்சிகுஹா லில் இத்ராரி பிஹா, அவளை இடையூறு செய்வதற்காக வேண்டி, தொல்லை கொடுப்பதற்காக வேண்டி அவளை பிடித்து வைத்திருக்கிறார். அவளுக்கு தொல்லை கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவளை தன்னோட பிடித்து வைத்திருக்கிறார். அவ் லி யுக்ரிஹுஹா, அக்ரஹ யுக்ரிஹுன்னு சொல்லி யுக்ரிஹஹா, அக்ரஹ யுக்ரிஹு யுக்ரிஹஹா லி யுக்ரிஹஹா அலல் இஃப்திதாயி, அவளை நிர்பந்தப்படுத்துவதற்காக வேண்டி. என்ன அலல் இஃப்திதானா அவள் ஃபிதியா கொடுத்து விட்டு இவனிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டி. அப்போ அந்த ஃபிதியா பிணையத்தை பிரதியாக கொண்டு அவ மகரையோ அல்லது வேற பணத்தையோ கொடுத்து விட்டு தன்னை விடுதலை பெற்று செல்வதற்கு நிர்பந்தப்படுத்துவதற்காக வேண்டி அவளை பிடித்து வச்சுக்கூடிய செயல் இருக்குதே. ஃபகது தலம பிதாலிக்கல் அமலி நஃப்சஹு, இதன் மூலம் தனக்குத்தானே இந்த செயலின் மூலமாக தனக்குத்தானே பெரும் அநீதி இழைத்து கொண்டான். லி அன்னஹு அர்ரலஹா லி அதாபில்லா, என்றால் அவன் அர்ரலஹா அதை எடுத்து காண்பித்து விட்டான். லி அதாபில்லா அல்லாஹ்வுடைய வேதனைக்கு, அல்லாஹ்வுடைய தண்டனைக்காக வேண்டி தன்னைத்தானே அவன் ஆட்படுத்தி கொண்டான். அல்லாஹ்வுடைய தண்டனையை தானே என்ன செய்து கொண்டான்? இழுத்து போட்டு கொண்டான். அல்லாஹ்வுடைய தண்டனையை அவனே இழுத்துக்கிட்டான். ஏன்னா இது வந்து செய்யக்கூடாத ஒரு செயல், அது அநியாயம் சொல்லியாச்சு. அப்ப அந்த செயலை செய்யறது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கு. அப்போ அதுதான் இப்படி அநியாயம் செய்கிறவன் அல்லாஹ்வுடைய கட்டளையை மாறு செய்வதன் மூலமாக மிகப்பெரிய அநியாயம் செய்கிறான். அல்லாஹ் சொன்ன கட்டளை ஒன்று, இவன் அதுக்கு நேரடியாக என்ன செய்யறான்? மாறு செய்யறான். நேர் எதிராக மாறு செய்யும் போது அதுக்குரிய ஆபத்திற்கு தான் செய்யும். தன் நஃப்ஸை என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய அம்ருக்கு கட்டளைக்கு எதிராகவும் அப்போ அல்லாஹ் தாலாவுடைய வேதனைக்கு தன்னை எடுத்து தயார்படுத்தி காண்பிப்பது போன்று என்ன செய்கிறான்? தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்கிறான். வலா தத்தஹிது ஆயாத்தில்லாஹி ஹுசுவா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நீங்கள் இழிவாக, அதாவது விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஐ லா தஹசவு, நீங்கள் விளையாடாதீர்கள். லா தஹசுனா பரிகாசம் செய்யாதீர்கள், கேலி செய்யாதீர்கள். பி அஹ்காமில்லா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, அல்லாஹ்வுடைய சட்டங்களை, அவாமிரஹு அவனுடைய கட்டளைகளை, அவாமிரிஹி லா தஹசபு பி அஹ்காமில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்கள் பரிகாசம் செய்யாதீர்கள் கட்டளைகளை கொண்டு. வ அவாமிரிஹி என்னும் அவனுடைய ஏவல்களை கொண்டு நீங்கள் பரிகாசம் செய்யாதீர்கள். வ நவாஹி என்னும் அவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களையும் பரிகாசமாக மேற்கொள்ளாதீர்கள். ஃபதஜஅலு ஷரீஅத்தஹு மஹ்ஸூஅம் பிஹா பிமுகாலஃபத்திக்கும் லஹா, ஃபதஜஅலு நீங்கள் ஆக்கி விடுவதற்காக வேண்டி ஷரியத்து அவனுடைய சட்டங்களை, ஷரியத்தை மஹ்ஸூஅம் பிஹா அதை கொண்டு கேலி செய்யப்பட்டதாக ஆக்கிவிடுவதை பிமுகாலஃபத்திக்கும் லஹா, அதற்கு நீங்கள் அதாவது பிமுகாலஃபத்திக்கும் உங்களுடைய மாறு செய்வதன் மூலமாக, லஹா இந்த ஷரியத்திற்கு நீங்கள் மாறு செய்வதன் மூலமாக இந்த ஷரியத்தை கொண்டு நீங்கள் கேலி செய்யப்பட்டதாக இந்த ஷரியத்தை நீங்கள் ஆக்கிவிடாது. நீங்கள் ஆக்குவதற்காக வேண்டி அவனுடைய கட்டளைகளை, அவனுடைய ஏவல்களை, அவனுடைய கட்டளை, அவனுடைய சட்டங்களை கொண்டு நீங்கள் ஒருபோதும் பரிகாசம் செய்யாதீர்கள். செஞ்சா என்ன ஆயிரும்? நீங்கள் அவனுடைய ஷரியத்தை கேலி பொருளாக ஆக்கிட்டீங்க, அதற்கு மாறு செய்வதன் மூலம் என்பதாக ஆகிவிடும். அதாவது இதை கூட என்னது, அந்த உதாரணமா அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்லிட்டான். இதை ஹலாலு ஹராமு, அவனுடைய ஏவல் நஹி எல்லாமே அவனுடைய வஹியின் மூலம் குர்ஆனின் மூலம் அல்லாஹ் தெளிவா சொல்லி முடிச்சிட்டான். இப்போ அதனால அதை என்ன செய்யக்கூடாது, கேலியாகவோ விளையாட்டாகவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ யாருக்கு அல்லாஹ்வுடைய தாத் அவசியமோ, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தாத் வழிபடணுமோ, அவர் இந்த சட்டங்களை என்ன செய்யணும், தெரிஞ்சு கொள்ளணும். இது ஒவ்வொரு இடத்துல இத்தாவா இருக்கட்டும், இத்தாவுடைய சட்டத்தில் இருக்கட்டும், அல்லது ரஜாயத்துடைய சட்டமாக இருக்கட்டும், ஹொலாவுடைய சட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி தர்க்குல் முதாரத், இடையூறு மதாரத், இடையூறு செய்கிறத விடுவதன் சட்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே என்னது முழுமையாக தவிர்த்து கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் என்னது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் அவர் விளையாட்டு செய்வதை போன்று இருக்கு. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் விளையாட்டு செய்வது போன்று இருக்குதுங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல கடுமையான முறையில் எச்சரிக்கிறான். கடுமையான முறையில் அவர்களுக்கு எச்சரிக்கிறான், இப்படி செய்யக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஏன்னா அது வந்து அவங்கள்ட்ட விளையாட்டாக போயிடுச்சு. குர்ஆனுடைய விஷயம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்வதன் மூலம் அதை விளையாட்டாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அதில் ஒரு மனிதரை பற்றி முகாத்தில் இப்னு ஹையான் அப்படிங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு மனிதர் என்ன செய்றாரு, தலாக் விடுறார், தன்னுடைய மனைவியை தலாக் விடுறார். தலாக் விட்டுட்டு சொல்றாரு, குன்து லாஇபன், நான் விளையாட்டாக தான் செஞ்சேன். அல்லது யாத்திக்கு வரது என்ன செய்றாரு, ஒரு அடிமையை உரிமை விடுறாரு, சொல்றாரு நான் விளையாட்டாக தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். அப்போ திருமணம் செய்கிறாரு, நான் விளையாட்டாக தான் செஞ்சேன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் குன்து லாயிபன், குன்து லாயிபன், விளையாட்டுக்காக செஞ்சேன், விளையாட்டுக்காக திருமணம் செஞ்சேன், விளையாட்டுக்காக இத்தாவை நான் விளையாட்டுக்காக நான் என்ன செஞ்சேன், தலாக் விட்டேன், விளையாட்டுக்காக நான் உரிமை விட்டேன் என்று சொல்றாரு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இது அல்லாஹ் இதுக்கு தான் ஆயத்தை இருக்குன்னா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை விளையாட்டாக கேலியாக ஆக்கி கொள்ளாதீர்கள். இன்னொரு இடத்துல ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய மனைவியை தலாக் விட்டாரு, ஆனா அவர் விளையாட்டாக வேண்டி, என்ன தலாக்க நாடலை, விளையாட்டுக்கு தான் விடுறாரு அப்படின்னு சொன்ன உடனே தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை செஞ்சாங்க, நீ விளையாட்டா விட்டாலும் சரி சீரியஸாக விட்டிருந்தாலும் சரி தலாக் என்பது நிகழ்ந்து விட்டது என்பதாக அவனுக்கு என்ன செஞ்சாங்க, அந்த அவர்களுக்கு கண்டிச்சு விட்டாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்க விளையாட்டாக நினைக்காதீங்க. நபி சொன்னாங்க, யார் ஒருத்தர் தலாக் விடுறாரு அல்லது அடிமையை உரிமை விடுறாரு அல்லது நிக்கா செய்கிறாரு அல்லது நிக்கா செய்து வைக்கிறார், மன் தல்லக்க அவ் ஆத்தக்க அவ் நக்கஹ அவ் அன்கஹ, எப்படி செய்கிறாரு, அதாவது விளையாட்டாக செஞ்சாலும் சரி, ஜாத்தன் சீரியஸாக செஞ்சாலும் சரி அல்லது விளையாட்டாக செஞ்சாலும் சரி, அவர் அதனுடைய நடைமுறையை செய்து விட்டார். விளையாட்டாக செஞ்சாலும் அது நிகழ்ந்து விட்டது, அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை நீங்கள் என்ன செய்யாதீங்க, கேலியாக கிண்டலாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், அது பெரும் தண்டனைக்குரிய விஷயம் என்பதாக சொன்னாங்க. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க. சலாசுன், மூன்று விஷயங்கள், ஜித்துஹுன்ன ஜித்துன், அதனுடைய அது சீரியஸாக ஒருத்தர் செஞ்சாலும் அது நடைபெற்றும். வ ஹஸ்லுஹுன்ன ஜித்துன், அதை கேலிக்காக விளையாட்டுக்காக செய்தாலும் அது நிகழ்ந்துவிடும். அந்நிக்காஹ், நிக்காஹ் என்பதும் அத்தலாக் என்பதும் ரஜாத் என்பதும் கேலியாக செய்தாலும் அது விளையாட்டாக செய்தாலும் சீரியஸாக செய்தாலும் அது நிகழ்ந்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பித்தார். அப்போ இந்த இடத்துல விளையாட்டுங்கிறதே கிடையாது, இந்த விஷயத்துல விளையாட்டுங்கிறதே கிடையாது. எது அது செஞ்சதை செஞ்சோம், அது விளையாட்டாக செய்தாலும் அது நடைபெற்று விடும் என்பதை தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்போ அதனால என்னது ரெண்டு விஷயம். ஒன்று என்னது, அந்த திருமணம் செஞ்சுட்டா தலாக் விட்டுட்டா அந்த பெண்மணியை தன்னோடு மாரூஃபான முறையில் இணைச்சிக்கோங்க, அல்லது அழகான முறையில் விட்டுருங்க, இதுதான். அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை அது பகவதி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, அவங்க அது கல்வி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட எடுத்து சொல்றாங்க. அதான் அல்லாஹ்வுடைய கட்டளைகள், அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொல்றான், அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஏவுறான்னு சொல்லி சொன்னா அந்த ஏவலுக்கு மாறு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும், அந்த ஏவலுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டவர் போல்தான் என்பதாக சொல்றாங்க. அதனால எதையுமே எனது அல்லாஹ்வுடைய கட்டளையை நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். அதை விளையாட்டாக வீணாக கேலியாக ஆக்கி கொள்ளக்கூடாது, அதை கேலியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. இதனால அல்லாஹ்வுடைய கோப பார்வை தான் நம்ம மீது வரக்கூடியதாக இருக்கு, அல்லாஹ்வுடைய கோப பார்வை நம்ம வந்து அடையக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா தெளிவாக இரண்டு விஷயத்துல ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள், எதையுமே எனது இஹ்சானான முறையில மாரூஃபான முறையில் நல்ல முறையில நீங்க பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். குறிப்பாக இதுல சொன்ன விஷயம் என்ன, இதுல வந்து இடையூறு செய்வதற்காக தீமை நம்முடைய கண்ட்ரோல் தானே, யார் நம்மளை கேட்க போறா என்று விளையாட்டிற்காக அல்லது தீமை செய்வதற்காக செய்தால் அது மிகப்பெரிய அநியாயமாக ஆகிவிடும். அதே போல் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஒருபோதும் கேலியாக விளையாட்டாக அல்லதீன தஹது தீனஹும் லஹும் வ லஐபா, அதாவது விளையாட்டாகவும் வீணாகவும் எடுத்துக்கொண்டவர்கள் அது பெரிய குற்றம், பெரிய தண்டனைக்குரியவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹுடைய கட்டளைகளை ஏவப்பட்டதை சரியான முறையிலே அவன் நாடியபடி செய்ய வேண்டும். அவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை முறையாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது, அவனுடைய அத்தாட்சிகள் கேலி கிண்டல் செய்வது, விளையாட்டு இது போன்ற விஷயங்கள் மனதில் வருவதை கூட அல்லாஹ்விடம் தௌபா செய்து என்ன செய்யணும், அதை விட்டு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுக்கு பிடித்த நல்லடியானாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.